இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
மெல்லவும் முடியவில்லை, விழுங்கவும் வழியில்லை என்ற நிலை நமக்கு நிர்பந்திக்கப்பட்டுவிட்டது. இந்த தர்ம சங்கடத்தின் தலை சிறந்த எடுத்துக்காட்டு நாம் வணங்கும் திருவாளர் சிவபெருமான் அவர்கள். அவர் உண்டது ஆலகால விஷம். உடனே அவர் அதை துப்பியிருக்கலாம், மனமில்லை என்றால் விழுங்கியிருக்கலாம். இரண்டுமே தோன்றாமல் கண்டத்திலேயே வைத்துக்கொண்டு காட்சி தருகிறார் அவர். நம்மில் அப்படி எத்துணை பேர் இருக்கிறோம், இருக்க முடிகிறது? எப்போதோ படித்த ஒரு கதை. இப்னு அப்பாஸ் என்று ஒருவர் இருந்தார். நல்ல மனிதர். ஆனால் தன்னை சுற்றி யாரும் நல்லவரில்லை என்ற எண்ணம் அவருக்கு. நிலைமையும் அப்படித்தான் இருந்தது. தன்னை சுற்றி உள்ளவர்களில் பலர் நம்பிக்கை துரோகிகள், மரியாதை அறியாதவர்கள், முட்டாள்கள், முரடர்கள், அன்பு இல்லாதவர்கள், அயோக்கியர்கள், அரக்கமனம் கொண்டவர்கள், தீமை செய்பவர்கள் என்றெல்லாம் தினந்தோறும் நினைத்து குமுறும் அப்பாஸ் அந்த மனிதர்களோடு வாழ்வதைக் காட்டிலும் காடும் காட்டிலுள்ள மனிதர்களும் எவ்வளவோ பரவாயில்லை என்று காட்டுக்கு போய்விடுகிறார். காட்டுக்கு போனவரை அங்கே வேட்டைக்கு வந்த ஒரு வெள்ளைக்காரர் பிடித்து போய் தன் வீட்டில் அடிமையாக வேலைக்கு வைத்துக் கொள்கிறார். அப்பாஸ் அவர்களுக்கு அந்த வாழ்க்கை பிடிக்கவில்லை. அந்த அடிமை வாழ்க்கையை அவர் வெறுக்கிறார். அதிர்ஷ்டவசமாக அந்த வெள்ளைக்காரர் வீட்டுக்கு ஒரு இஸ்லாமிய செல்வந்தர் வருகிறார். அழகான வாலிப்பான வாலிபர் அப்பாஸை பார்த்து பத்து தினார் கொடுத்து மீட்டு கொண்டு போய் தன்னுடைய ஒரே மகளுக்கு திருமணம் செய்து வைத்து மகிழ்கிறார். மணவாழ்க்கை சில நாட்கள் இனிமையாக கழிகிறது. என்னதான் அழகான ஆண் சிங்கமாக அப்பாஸ் இருந்தாலும் தன்னுடைய தந்தையால் பத்து தினாருக்கு வாங்கப்பட்ட அடிமைதானே என்று அவள் அவரை அவ்வப்போது இழித்துரைப்பதும் அவமானப்படுத்துவதும் அப்பாஸுக்கு பிடிக்கவில்லை. அங்கிருந்து தப்பி மீண்டும் தன்னுடைய சொந்த ஊருக்கே திரும்பி பழகிய பழைய மக்களுடன் சேர்ந்து கொள்கிறார். இப்படித்தான் வாழ்க்கை எல்லோருக்கும் அமைந்து கொண்டிருக்கிறது. பாத்திரங்கள் தான் வேறுபடுகின்றனவே தவிர நாம் படுகிற பாடென்னவோ ஒன்றுதான். யாரும் யாரிடமும் சரியாக இருப்பதில்லை. இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எல்லோரும் நமக்கு எப்போதும் வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். விட்டு விலகாமலும் விலக்கி வைக்காமலும் அரசாங்கம் சில அதிகாரிகளை விடுப்பில் அனுப்புகிறதல்லவா? அப்படி சில நாள் நாம் எல்லோரையும் அகற்றி வைக்கலாம். அல்லது திரிசங்கு சொர்க்கம் ஒன்றை உருவாக்கி அவர்களை சில காலம் அங்கே தங்க வைக்கலாம். யாரையும் விட்டு வைக்கவும் முடியவில்லை, விலக்கிவிடவும் வழியில்லை என்றாகிவிட்டது நம்முடைய வாழ்க்கை. கூடவே இருந்து குடைகிறவர்களை கூடாரத்துக்கு வெளியே அனுப்பினால் ஏற்படுகிற குடைச்சல் கூடுதலாக இருக்குமே தவிர களைந்ததாகாது என்று நாம் எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது. நம்மை சுற்றி வாழ்கிற மனிதர்களில் எல்லோருமே நல்லவர்கள் இல்லை. நல்லவர்கள் இருந்தால் மகிழ்ச்சி, இல்லாவிட்டாலும் அவர்களோடு வாழ்ந்துதான் தீர வேண்டியிருக்கிறது.
ஒரு ஊரில் ஒரு உலக மகா அயோக்கியன் இருந்தானாம். யாருக்கும் அவன் எந்த நன்மையும் செய்யாவிட்டால் கூட பரவாயில்லை, தீதொன்று செய்யாமல் அவனுக்கு தினமொன்று கழிந்ததில்லை. தான் இறக்கும் தருவாயில் ஊர் மக்களை அழைத்து, நண்பர்களே, என் வாழ்நாள் முழுதும் நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு தொல்லையோ தீமையோ செய்து கொண்டிருந்தேன். அதற்காக என்னை நீங்கள் மன்னிக்க வேண்டும். உங்களுக்கெல்லாம் தீமை செய்ததற்கு தண்டனையாக அதுவே எனக்கு ஒரு பிராயச்சித்தமாக இறந்த பிறகு கயிற்றால் என்னை கட்டி தரதரவென்று நீங்கள் தெருவில் இழுத்து போக வேண்டும், சாட்டையால் அடிக்க வேண்டும் என்று கைகூப்பி வணங்கி வேண்டுகிறான். அவன் இறந்ததும் அவ்வாறே ஊர் மக்கள் செய்கிறார்கள். அப்போது காவல்துறையினர் வந்து எல்லோரையும் கைது செய்து அடித்து அழைத்து போய் சிறையில் அடைக்கிறார்கள். ஊராருக்கு ஒன்றும் விளங்கவில்லை. அவரிடம் காவல்துறை அதிகாரி விவரம் கூறுகிறார். தாம் இறந்த பிறகு ஊர் மக்கள் தம்மை கட்டி வைத்து அடித்து தரதரவென்று இழுத்து போக ஊர் பஞ்சாயத்தில் தீர்மானித்திருக்கிறார்கள். அப்படி ஒரு சம்பவம் நடந்ததென்றால் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவன் ஏற்கனவே ஒரு பிராது கொடுத்திருந்தான். செத்தும் கொடுக்காத சீதக்காதியை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போது பார்த்தோம் அல்லவா, இவரைப் போலவும் இந்த மண்ணில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.